எல்லாருக்கும் வணக்கங்க. Kalasa Media YouTube channel மூலிமா உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. இதுக்கு முன்னாடி ஐயாவின் வீடியோ வரலாற்றுகளை நிறையா பார்த்துருப்போம். இது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி மகான் மூட்டை சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்லேயும் நம்மளாம் சந்திச்சிருக்கோம். இந்த பதிவு போன வீடியோவின் தொடர்ச்சியாகவே நம்ம பார்த்துட்ருக்கோம். போன வீடியோ தொடர்ச்சியில் நம்ம பார்த்தது எப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி மோகன் ஐயா, மோகன் தோட்டத்தை நிர்வகிக்கும் ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுட்டு ஆரம்பிப்போம். இப்போது அங்கே இருந்தவங்களை பார்த்து சாமி இறந்துட்டாருன்னு சொன்னோம் இல்லைங்களா, புதருக்குள்ளே இறந்துருந்தார். இறந்தவர் எந்திரிச்சு உட்காந்து செவிலியர் டாக்டர் எல்லாம் பார்த்துட்டு போங்கடா போய் வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புனார் சாமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு அழுக்கு மூட்டையை தூக்கிட்டு நேராக பழனி வந்து மலையை சுற்றினார். அப்புறம் சாமிகளை துன்புறுத்தி அடித்து போட்ட மனித மிருகங்கள்னு சொன்னோம் இல்லையா, என்ன ஆனார்கள் அப்படிங்கிறது அது சாமிகளுக்கு தான் வெளிச்சம். அப்புறம் ஞானமலை என்பது உலகுக்கே தெரியும், அதுதான் பழனி மலை. பின்னர் சாமிகளை தேடி அன்பர்கள் நிறைய வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் சாமிகள் நடத்திய சித்தாடல் உலகுக்கு தெரிய வந்துச்சு. எங்கிருந்தோ சாமிகளை காண்பதற்கு கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டே இருந்தாங்க. ஆனால் சாமிகள் யாரிடமும் எந்த பற்றும் வைத்து கொள்ளலை, எந்த பற்றும் வைத்து கொள்ளவில்லை. சாமிகள் எல்லா உயிர்களும் கலந்து பரம பிரம்மனாகவே விளங்கினார் என்பதுதான் உண்மை. அப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ஒரு நாள் ஒரு நாள் கூட தவறாமல் தன்னோட வாழ்நாள் முழுவதுமே ஒரு அனுதினமும் தவறாமல் ஒரு வேளையாவது பழனி மலையை சுற்றி வராமல் இருந்ததே இல்லை. இதுபோக இடும்பன் மலைக்கு பின்புறம் போய் அமர்ந்துருவாங்க. அமர்ந்ததுக்கப்புறம் சாமிகள் வந்ததையும் எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அது உலகறிய வச்சது இந்த சிறு சிறு நிகழ்வு. அதாவது அப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த வலைதளங்கள் இல்லை, சோசியல் மீடியா இல்லை, செல்ஃபோன் இல்லாத காலகட்டத்தில் இந்த வாய் வழி டாக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வாய் வழி பேச்சு, வாய் வழி அற்புதத்து மூலிமா அவரோட அற்புதங்களை வாய் வழியாக சொல்லியே ஐயாவை பார்க்க அப்போவே பல ஆயிரம் பேர் வந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கான ரெக்கார்டும் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு தான் இருக்கோம். குறிப்பாக சாமிகள் வந்து சில பேர்த்திட்ட பேசும்போது பெரியவர் எப்படி இருக்கார் புரியலையா என்று கேட்பாராம். சிலரிடம் நீ பெரியவரை போய் கோமனாண்டியும் பார்த்துட்டு போடா அப்படின்னு அவரோட பரிபாஷையில் சொல்லுவாராம். இது என்னன்னு சொல்லிட்டு பலருக்கும் புரியாமலே இருந்துச்சுங்க. பலருக்கு தெரியலங்க சாமிகள் வந்து யாரை பெரியவருன்னு சொல்கிறாருன்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் நிறைய பேர் திகைச்சு நின்னாங்க. அப்படி சாமிகள் கூறுவது பழனியில் முதல்வர் மூலவராக இருக்கிற முருகனின் திருவுருவச் சிலையை நிறுவியவர் தான் வாழை அன்னையாக விளங்கும் புவனேஸ்வரி பூசை செய்த பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக விளங்கும் போகர் பெருமானைத்தான் பெரியவர் பெரியவர் என்று கூறுகிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சது, ஓ சாமிகள் வந்து பெரியவர்னு சொன்னால் அது போகர் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழனி மலையில் இன்னும் ஞான ஒளியாக போகர் பெருமானே பிரகாசித்து கொண்டு இருக்கிறார். இன்னும் பல சித்தர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அவரைத்தான் சாமிகள் பெரியவர் என்று அன்போடு அழைப்பதுண்டு. மேலும் முருகனை கோமனாண்டி அப்படின்னு சொல்லி அவரை போய் வழிவிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. வர்ற பக்தர்களை போய் முதல்ல என்ன பார்க்காதீங்க, பழனி மலை போயிட்டு முருகனை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறத நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் இதை கேட்டு வழிபட்டுருக்காங்கங்கிறது தான் உண்மை. பொதுவாக சாமிகள் வந்து பழனியில் உள்ள கோம்பக்காட்டில் சில சமயம் இருப்பதுண்டு. எங்கு செல்வார், எப்படி இருப்பார் என்பதெல்லாம் எவராலும் உணர முடியாது. ஆனால் சாமிகளை நினைத்து யார் பயணித்து வந்தாலும் அவர்களின் கண்முன்னே நின்று காட்சி கொடுப்பது சாமியின் அற்புதம்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ் மண்ணில் இப்படி ஒருவர் எல்லா சித்துக்களையும் தன்னகத்தே பெற்றிருந்தும் எந்த ஆடம்பரமின்றி அமைதியாக சுற்றித்திருந்தார் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? சாமிகளின் மகிமைகள் உலகுக்கு தெரிந்த பிறகு பல மாநிலங்களை சேர்ந்தவர்களும் படையெடுத்து வர துவங்கிவிட்டார்கள். அதில் சிலர் மட்டுமே ஞானத்திற்காக பயணித்து வருவார். பலர் உடல் பிணியை தீர்க்கவே வருவார்கள். அப்படி வருகின்ற ஒவ்வொருவரையும் உணர்ந்து சாமிகள் வழி நடத்துவார். பல்வேறு சித்துக்களை அறிந்து கணக்கம்பட்டி சாமிகளை காண்பதற்காகவே சில போலி சாமியார்கள் வந்து தலைதெறிக்க ஓடிய நிகழ்வுகளும் நடந்துள்ளது. இன்னும் சிலர் குறி கேட்பதைப் போன்றே அறியாமை பக்தியில் வெகுளியாக வந்து சாமிகளிடம் ஆட்டை காணோம் மாட்டை காணோம் என்பார்கள். ஆனால் சாமிகள் அந்த அன்பர்களுக்கு தகுந்த பதில் சொல்லி, கிழக்க போய் வடக்க வா, அங்கிருந்து பார், இங்கிருந்து பார் அப்படின்னு சொல்லி சாமிகள் ஏழை பங்காளனுக்குரிய பாசையிலேயே பேசுவார். சாமிகளின் ஏழை பங்காளன் ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணும் சிவன் அவர். இதுதான் உண்மை. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளின் அற்புதத்தில் இதுவும் ஒன்று. பழனிமலைக்கு பின்புறமாக சித்தர் போகரின் சன்னதிக்கு செல்வதற்கு ஒரு ஒத்தையடி பாதை இருக்கின்றன. ஆனால் அந்த பாதையில் செல்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. பழனி மலையை சுற்றி வரும்போது நான்கு திசையிலும் நான்கு மயில் வாகனங்கள் இருக்கும். அதில் மூன்றாவது மயில் வாகனம் அதில் இருக்கும் இடத்தில் மூன்றாவது மயில் வாகனம் இருக்கும் இடத்தில், அதாவது விஞ்ச் ஸ்டேஷன் அருகில் சாமிகள் அங்கு தன் மூட்டையை இறக்கி வைத்துவிட்டு சிறிது நேரம் அங்கு அமர்ந்து வழியில் போய்க் கொண்டிருக்கும் மக்களையும் பக்தர்களையும் பார்த்து சில நேரம் எங்கேயா எல்லாம் போகிறீங்க பாவ கணக்கு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறத அடிக்கடி எல்லாருமே பார்த்து கேட்டு அவர் முன் அமர்ந்து கொள்வது வழக்கமாகவே இருந்துள்ளது. அந்த சமயத்தில் சிலர் கணக்கன்பட்டிக்கு வந்து காத்திருப்பார்கள். அதை தன் ஞான திருஷ்டியால் அறிந்த சுவாமிகள் விரைந்து கணக்கன்பட்டிக்கு அந்த மூட்டையை சுமந்து கொண்டே வருவார். அந்த மூட்டையை எவரும் எளிதாக தூக்கிவிட முடியாது. அது அத்தனை கனமாக இருக்கும். பின்னர் கணக்கன்பட்டி வந்து சுவாமிகள் தன் மூட்டையை இறக்கி வைத்துவிட்டு தான் எப்போது அமர்ந்திருக்கும் எப்போதுமே அமர்ந்திருக்கும் கல்லில் அமர்ந்துவிட்டு பேச ஆரம்பிப்பார். சிலரை கெட்ட வார்த்தைகளால் திட்டுவார். சிலரிடம் புகையிலை இருக்கா சாமி என்று கேட்டு பெற்றுக்கொள்வார். உண்மை என்னவெனில், பெற்றோர் தன் குழந்தையை திருத்துவதற்கு திட்டுவார்கள். அதுபோல் சாமி தன்னை அண்டி வருபவர்களை திட்டுகிற போது அவர்களின் வினை கர்மம் நீக்கப்பெறும் என்பது ஐதீகம். சுவாமிகள் ஒரு சிலரை மட்டுமே வேலை வாங்குவதுண்டு. எல்லோரையும் அப்படி வேலை வாங்குவதில்லை. ஒரு முறை சுவாமிகள் ஒருவரிடம் புகையிலை கேட்டுள்ளார்கள். அப்போது இன்னொருவர் எழுந்து, சாமி என்னிடம் புகையிலை இருக்கிறது என்றார். உடனே சாமி, ஏண்டா நீ மூடிக்கிட்டு உட்காருடா, நீ ஏன் இந்த பாவத்தை மூட்டையை சுமக்கிற, நீ ஏன் இந்த பாவ மூட்டையை சுமக்கிற, உன்னால் அது முடியுமாடா என்றார் பரிபாஷையில். யார் எதை செய்தால் அவர்களின் பாவங்கள் தீரும் என்பதனை சாமிகள் அறிந்திருப்பார் என்பது பலருக்கு தெரியும். பின்னர் புகையிலை கொடுத்தவருக்கு, போடா உன்னுடைய மூட்டையை நான் சுமக்கிறேன் என்று அனுப்பி வைப்பார். போகும்போது பெரியவரையும் கோமனாண்டியும் பார்த்துவிட்டு போ என்று ஆசிர்வதித்து அனுப்புவார். ஆக பழனிக்கு செல்லும்போது போகரையும் மறக்காமல் முருகனையும் தரிசியுங்கள் என்பது அவரின் வாக்கு. சுவாமிகளை தரிசிப்பதற்கு எல்லா ஊர்களிலிருந்து மக்கள் சாரசாரையாக வந்து கொண்டே இருப்பார்கள். அப்போது சாமிகள் வந்திருப்பவர்களின் யாரையாவது ஒருவரை தன் அருகே வரச் சொல்லி அவரிடம் அங்கிருப்பவர்களின் அனைவருக்கும் சாப்பாடு வாங்கி வருமாறு அனுப்பி வைப்பார். அந்த நபர் உடனே விரைந்து சென்று ஏதாவது ஒரு உணவகத்தில் உணவு வாங்கி வந்து தருவது வழக்கமாக இருந்துள்ளது. அப்படி உணவு வாங்கி வந்து வருவது வழக்கமாக இருந்துள்ளது. அப்படி உணவு வாங்கி வர செல்லும் வாங்கப் போகும் அன்பர்களை உங்களை கடைக்காரர் கேட்பார், உங்களை சாமிகள் அனுப்பி வைத்தாரா என்று சாதாரணமாக கேட்பார்கள்.
ஏன்னா சாமிகள் எங்கு வியாபாரம் நடக்கவில்லை என்பதை அறிந்தே அந்த சித்தாடல்களை புரிவார் என்பது உணவகம் நடத்துவோருக்கு தெரிந்திருக்கிறது. அந்த உணவையே சில சமயம் சாமிகளும் சாப்பிடுவார். அந்த உணவையே சில சமயம் சாமிகளும் சாப்பிடுவார். சாமிகளுக்கு தம்மை சந்திக்க வருகிற சிலரை மட்டும் அழைத்து தனக்கு உணவு வாங்கி வர சொல்வார். இன்னும் சிலர் வரும்போதே உணவு வாங்கி வருவார். அதனை வந்திருப்பவர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க சொல்வார் சுவாமிகள். அப்படித்தான் ஒரு நாள் நள்ளிரவில் எங்கிருந்தோ ஒரு பெரிய கூட்டம் சாமிகளை தேடி அந்த காட்டுக்குள் வந்துவிட்டது. குழந்தைகள், பெரியவர்கள் என பல பெருமக்கள் வந்து பக்தர்கள் அமர்ந்திருந்தார்கள். சுவாமிகள் வந்தவர்களை உற்று பார்த்துவிட்டு, எல்லோரும் சாப்பிட்டீர்களா என்றார். அது நள்ளிரவாக இருந்ததால் எல்லா உணவகங்களும் மூடியிருந்தன. அந்த சமயத்தில் சாமிகள் தரிசிக்க வந்திருந்த ஓர் அன்பரை அழைத்து, இந்த அறுபது பேருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடு என்றார். அந்த அன்பர், சாமி கையில் பணம் இல்லை அப்படின்னு சொன்னார். நீ இப்போ போ சாமி, உனக்குன்னு ஒருத்தன் கடை திறந்திருப்பான், அங்கே ஒருத்தன் வந்து காசு கொடுப்பான் அப்படின்னு சொன்னார். அந்த அன்பர் சாமிகளின் அருள்வாக்கை உணர்ந்து கணக்கன்பட்டி பிரதான சாலைக்கு வந்தார். அப்போது அங்கு ஒரு ஓட்டல் திறந்திருந்துச்சு. நல்ல வேளை இன்னும் கடையை சாத்தாமல் இருக்கீங்க என்று சொல்லிக்கொண்டே அந்த அன்பர் உணவகத்திற்கு வந்தார். ஓட்டலை சாற்றித்தான் வைத்திருந்தோம். சிறிது நேரத்துக்கு முன்பு சாமிகள் வந்தார்கள். சாமி ஓட்டலை திறந்து வை, அறுபது பேருக்கு புரோட்டா வாங்கி புரோட்டா வாங்க ஆள் வரும், இன்னொரு ஆள் வந்து பணம் தருவான், வாங்கிக்கோ என்று சாமி நேரில் வந்து சொல்லிவிட்டு போனதாக சொன்னார் அந்த கடைக்காரு. இதை பார்த்த பக்தர்கள், அந்த பக்தன் திகைத்து போய் நின்னார். அந்த அன்பர் ஆச்சரியமாக நினைத்த போது, உணவிற்கான பணத்தை எடுத்துக்கப்பா என்று பச்சை வேட்டி அணிந்த ஒரு நபர் வந்து பணம் கட்டினார். அந்த அன்பரை பார்த்து சிரித்துவிட்டு கணக்கன்பட்டி தோட்டத்தை நோக்கி நடந்தார். இதனை நேரில் கண்ட அன்பருக்கு நன்றாக புரிந்தது. சொல்வதும் அவரே, கொடுப்பதும் அவரே, வாங்கி செல்வது மட்டும்தான் நாம். சித்தர்களின் அருள் ஒன்றிருந்தால் போதும், இந்த உலக வெற்றியெல்லாம் ரொம்ப சாதாரணம் என்பதனை புரிந்து கொள்ளலாம். என்னங்க, கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது உண்மைக்கு புறம்பாக எதுவுமே இல்லை. நடந்ததை மட்டுமே செவி வழியாகவும் புத்தக வழியாகவும் நடந்த அற்புதங்களை கேட்டு தெரிந்து கொண்டே இந்த பதிவு ஒரு மிகைப்படுத்தாமல் இந்த பதிவை அப்படியே உங்களுக்கு கொடுப்பதில் Kalasa Media மகிழ்ச்சி அடைகிறது. மீண்டும் கணக்கன்பட்டி ஐயா மோகன் தோட்டத்தில் மோகன் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கொண்டு மீண்டும் இதனின் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் காத்திருப்போம், இணைந்திருப்போம். சற்குரு மூட்டை சுவாமிகளின் வரலாறை தெரிந்து கொள்ள நன்றி, வணக்கம்.